Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, வெள்ளிக்கிழமைக்கான ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், உங்களது வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. உங்களது நலனை தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை பெற நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானதுங்க. அது மன உறுதி இருந்தால் தான் ஃபாலோ பண்ண முடியும். அது ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் முதல் நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் வருட பிறப்பு தினங்க. அனைவருக்குமே இனிய தமிழ் வருட பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை இன்றைய தினம் திருவோண விரத தினம் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் மிக மிக வலுவாக இருக்குங்க. 10ஆம் இடத்தை 10 குடையவன் பார்த்து கொண்டுள்ளது. மேலும் குரு பகவானும் 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். தொழில்ஸ்தானம் வலுவாக இருக்குங்க. தொழில்ஸ்தானாதிபதி சந்திர பகவான் தொழில்ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருப்பதால் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. குறிப்பாக ரத்த அழுத்தம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான நோயாளிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அலட்சியம் காட்டக்கூடாது. உங்களுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களின் நலனுக்காக நீங்கள் பாடுபடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மிகப்பெரிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இன்றைய தினம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே இளைஞர்கள் வேலைவாய்ப்பு சம்பந்தமான விஷயங்களை இன்றைய தினம் தள்ளி போட வேண்டாங்க. இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ இருந்தாலும் அதை மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலர் சிறப்பான பரிசை உங்களுக்கு அளிப்பார். எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலர் கொடுக்கக்கூடிய அந்த பரிசுகள் மூலமாக இன்றைய தினம் நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அன்பளிப்பு மூலமாக காதல் வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறும் நண்பர்களே. கஷ்டமான சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் எளிதாக விடுபடணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கான்டாக்டை நீங்கள் பயன்படுத்தலாங்க. நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. தாயார் கூட இன்னைக்கு அம்மா கூட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியங்க. எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டு. உயர்வு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிய வீடு மற்றும் கால்நடை சார்ந்த தொழிலில் இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்கு. நல்ல உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுது நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களாக முடிவெடுத்து தேவையில்லாத சில செயல்களை செய்யும் பொழுது நாள் கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்ப விஷயமாக ஏதாவது முடிவெடுக்கிறீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களை கலந்து பேசுங்கள். அல்லது அலுவலக விஷயம்னா அலுவலகத்தில் இருக்கவங்களை கலந்து பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புக்கான முயற்சிகள் வெற்றிகள் தரும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு நண்பர்களே. தொழிலில் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நிரந்தர தன்மை இப்பொழுது ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் தொழிலில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையானவர் திருமணமானவர்களுக்கு ஒரு தேவதை போல தெரியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதை உணர்வுபூர்வமாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்கள். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்முடைய இணைந்திருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 7 யூஸ் பண்ணலாங்க. 7ஆம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் நமது துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரத்தில் ஒரு நிரந்தர தன்மை ஏற்படுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய தாயாருடன் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக ஏற்படுங்க. லாபகரமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது புதிய வேலைவாய்ப்பு தொடர்பான முயற்சிகளும் சிறப்பாக கை கொடுங்க. எனவே இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்கான முயற்சிகளை இன்டர்வியூ ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை தவறாமல் அட்டன் பண்ணுங்க. நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். எதிர்பாராத நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உதவிகள் மூலம் மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் உயர்வு உண்டுங்க. வீடு கட்டி விற்கிற தொழிலில் மற்றும் கால்நடைகள் சம்பந்தப்பட்ட தொழிலில் இன்னைக்கு நல்ல ஆதாயம் கண்டிப்பாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். உடல் ஆரோக்கிய குறைபாடு எல்லாம் நீங்கும். மிகச்சிறந்த நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.